புதிய மன்னர்கள், தாட்புட் தஞ்சாவூர், ரசிகர் மன்றம் ஆகிய படங்களில் நடித்து பிரபலமடைந்தவர் நடிகர் பாபு கணேஷ். இந்த பாபு கணேஷுக்கு சொந்தமாக கிழக்கு கடற்கரை, சென்னையில் இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையில ஒரு பண்ணை வீடு இருக்கிறது. அந்த பண்ணை வீட்டில் வேலை பார்த்த ஒரு ஒருவர் ஒரு பணியாளர் கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மின்சார தாக்கி பலியாகிறார். தன்னோட மகன் இறப்பிற்கு நிவாரணம் கேட்டும் இழப்பீடு வழங்க பாபு கணேஷ் உத்தரவிடக் கோரி அவரது பெற்றோர் முனுசாமி மற்றும் செங்கையம்மாள் வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த புகாரை விசாரித்த தொழிலாளர் ஆணையர் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பாபு கணேஷ் உத்தரவு போடுகிறது. பாபு கணேஷ் உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அந்த மனுவில் இந்த நடைமுறை தொழிலாளர் நலத்துறை ஆணையரின் நடைமுறை எதிர்த்து வழக்கு தொடர்றாரு. அந்த வழக்கு வந்து முழுமையாக தள்ளுபடி செய்யப்பட்டது. எனவே பாபு கணேசன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதுனால தங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிவாரணத்தை வருவாய் வசூலிப்பு சட்டத்தின்படி வழங்க வசூலித்து வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்கிட்ட பெற்றோர் தரப்புல வந்து ஒரு மனு கொடுக்கப்படுது. அந்த மனுவை வந்து பரிசீலித்த மாவட்ட ஆட்சியர் இதுவரை பாபு கணேஷ் வழங்க வேண்டிய தொகையை வந்து கணக்கிடுறார். அந்த தொகை பதினான்கு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் வந்து பாபு கணேஷ் கொடுக்க வேண்டியிருக்கு. இதுவரையிலும் கொடுக்காதனால கடந்த மே ஐந்தாம் தேதி பாபு கணேஷை கைது செய்து சிறையில் அடைக்கிறார். புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாபு கணேஷ் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனு நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது பாபு கணேஷ் தரப்புல வழக்கறிஞர் எம் மகாராஜ் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். அவர் முன்வைத்த வாதங்களை குறிப்பாக பார்க்கும்போது ஒரு காவல்துறை தொடர்புடைய வழக்குனா சம்பந்தப்பட்ட காவல்துறை வழக்கில் சேர்த்து எதிர்மனுதாரர்லாம் சேர்த்து வழக்கு தொடரலாம், அல்லது சட்டவிரோத காவல் என்றால் ஹெச்சிபியாக மனு தாக்கல் செய்யலாம். ஆனால் தற்போது அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து பாபு கணேஷ் சம்பவத்தில் கிடையாது. குறிப்பாக இந்த தொழிலாளர் ஆணையரின் தீர்ப்பை எதிர்த்து வழக்கு தொடர வேண்டும் என்று அவருக்கு வழிகாட்டுதல் வழங்காமல் ப்ரொசீடிங்ஸை சேலஞ்ச் பண்ணி வழக்கு தொடர்வதற்கு தவறான வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருக்கு. அதனால்தான் இந்த தாமதம் ஏற்பட்டிருக்கு. தற்போது நிலையில் அந்த தொகை முழுவதையும் செலுத்த தயாராக இருக்கிறோம் என்றும் ஒரு மாவட்ட ஆட்சியரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடை அடைக்கப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை என்றும் நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்தார். பலியான தொழிலாளியின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க தயாராக இருப்பதாக பாபு கணேஷ் அளித்த உத்தரவாதத்தை பதிவு செய்து கொண்ட நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா பாபு கணேசுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். பத்தாயிரம் ரூபாய்க்கான உத்தரவாதம் தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கின் விசாரணை ஜூன் பதிமூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். அன்றைய தினத்திற்குள் இந்த வழக்கு ஜாமீன் மனு குறித்து மாவட்ட ஆட்சியர் பதிலளிக்கவும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.